karimangalam மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து தருமபுரி மாவட்டம். வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். இது வந்து part two videos, part one வந்து பார்க்கலாம், வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்க. அப்படியே வந்து பார்ட் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்க்காத கிடாரிங்கெல்லாம் வந்து இந்த வீடியோஸ் வந்து பார்ப்போம், என்ன ரேட்டுக்கு வந்து போகுதுன்னுட்டு. அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். மறக்காம வந்து நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வந்து இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே உள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. எந்த ஊர் நீ?
வெள்ளாளப்பட்டி.
வெள்ளாளப்பட்டி. இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு வந்திருக்க. இது ரெண்டு கிடாரி எவ்வளோ சொல்லியிருக்காங்க?
நாற்பத்தி ஏழாயிரம்.
நாற்பத்தேழாயிரம் சொல்லியிருக்கீங்களா? சரி சரி சரி. எவ்வளோ கேட்டிருக்காங்க?
முப்பத்தி ஏழு.
முப்பத்தி ஏழு கேட்டிருக்காங்களா? சரி சரி. எத்தனை எத்தனை மாதம் ஆகும் இது?
ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதம், ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் கிடாரியா? சரி சரி சரி. உன் பேர் என்ன தம்பி?
நித்தீஸ்வரன்.
நித்தீஸ்வரன். ஆஹா, வியாபாரம்லாம் கற்றுக்கிட்டியா? கற்றுக்கிட்டியா? சரி சரி. சொல்லியிருக்காங்க பேரில் இது பேசி எடுத்துக்கலாம். இது எல்லா ஊருக்கும் தாங்குமாண்ணா கிடாரி? எல்லா ஊர் கிளைமேட்டுக்கும் தாங்குமா இது?
ஆ கிலோமீட்டர். ஆ நம்ம லோக்கல் தான்.
சரி. ஆஹா ஆஹா.
இவர் தான் பொருள், இவர் தான் அப்பாவு தான் பொருள்.
சரி சரி சரிண்ணா. நீங்கள்?
நாற்பத்தஞ்சு வாங்கினேன், முப்பத்தஞ்சு கேட்குறாங்க, பத்தாயிரம் அடி ஆகுது.
ஆ ஆ ஆஹா
அதனால வேணா ரிட்டர்ன் கொண்டு போகலாம்பா, உனக்கு இன்றைக்கெல்லாம் நாளைக்கு கூட நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நாள் டைம் வாங்கியிருக்கிறேன்.
ஆ சரி சரி. ரிட்டர்ன் கூட கொண்டு போயிடுறோம்.
ஆ கண்டிப்பாக ரிட்டர்ன் போதும்.
ஆஹா சரி சரி.
காட்டுப்பா பூஜை அண்ணாக்கு.
இல்லை சந்தையில் வந்து இந்த வாரம் வந்து நல்லா வந்து கிடாரி வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே வந்து நம்ம வந்து பார்ப்போம் எப்படி வந்து போகுதுன்னுட்டு. இல்லை எப்படி இருக்கே பாருங்க கிடாரிங்க சைஸ் எப்படி, சரியான சைஸு. சூப்பர் கிடாரி, பயங்கரமாக இருக்குது சைஸு. ஏ பல் வச்சுச்சானா? ரெண்டு பல். ஏ டெஸ்ட்டில் இருக்கா? டெஸ்ட்டில் இருக்கா என்ன? நல்லா எல்லாம் சரியான சைஸு. மார்க்கெட்டில் எப்படி இருக்கு பாருங்க, நல்லா பயங்கர சைஸு. ரெண்டு பல் வச்சிருக்கு. டெஸ்ட்டில் வந்து இன்னும் கிடையாது. எல்லாம் ஹெவி சைஸில் வந்து இருக்குது. எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல இந்த மாதிரி கிடாரிங்கெல்லாம். கேட்டு பார்ப்போம். நல்லா கலரு, ரெண்டு பல் வச்சிருக்கு. எவ்வளோ நான் சொல்லியிருக்கீங்க? ஐம்பத்தி அஞ்சு. எந்த ஒரு சைடு மாடு? எந்த ஒரு மாடு? இங்கே லோக்கல். இல்லை ரெண்டு பல்லு தான், எண்பத்தஞ்சு ரேஞ்சில் வந்து சொல்கிறாங்க. இல்லை ஹெவி சைஸில் வந்து இருக்குது கிடாரி. இல்லை இதுங்கெல்லாம் வந்து மீடியம் சைஸு கிடாரிங்க தான். எல்லாம் வந்து வச்சுட்டே இருக்காங்க.
இதெல்லாம் எந்த ஊருக்கு கிடாரிங்கண்ணா?
சிந்தாமணிதுப்பா.
சிந்தாமணி. நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
பையூர் தவுள் மிட்டாய் பத்து கொண்டு வந்துங்க.
பையூர். எத்தனை கொண்டு வந்தீங்க இந்த வாரம்? இந்த வாரம் ஒரு சேல்ஸ் ஆகிருக்காண்ணா?
சுமாராக தான் இருக்குதுப்பா வியாபாரம்.
சுமாராக தான் இருக்கா? சரி சரி சரி. இதெல்லாம் எத்தனை மாதம் ஆகும் கிடாரிங்க?
இதெல்லாம் ஒரு பத்து மாதத்துக்குள்ள ஆகும்.
பத்து மாதம். சரி, இந்த இதெல்லாம் என்ன ரேட்டில் வந்து கிடைக்கும்? இந்த மாதிரி சைஸ் வந்து எடுத்தோம்னா இருபத்தஞ்சு ரேஞ்சில் கிடைக்கும்.
இருபத்தஞ்சி ரூபா வரும்.
சரி சரி. எல்லா வாரம் வருவீங்களாண்ணா?
வேறு வாரம் வாரம் வரங்கப்பா.
எல்லாம் எத்தனை வருஷமான பண்ணுறீங்க வியாபாரம் நீங்கள்?
இருபது வருஷமாக பண்ணுறோம்ப்பா.
இருபது வருஷம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. உங்கள் பேருண்ணா?
கோவிந்தராஜ் கவுண்டர்
ஆஹா, வாரம் வாரம் பார்க்கலாம் இந்த சந்தையில்.
வாசங்கிற பையில அவங்க தான்.
ஆஹா. ஸோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு ரேஞ்சில் வந்து கிடைக்குன்றாங்க இந்த மாதிரி கிடாரிங்கெல்லாம். எல்லாம் ஒரு வருஷத்துக்குள்ளே தான் ஆமாண்ணா அந்த கிடாரிங்கெல்லாம்?
ஆ, ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷத்துக்குள்ளே தான். எல்லாம் நல்லா இருக்குது கிடாரிங்க. எல்லாம் ஒரு மீடியம் சைஸ் கிடாரிங்க தான். எல்லாம் வாரம் வாரம் வந்து கொண்டு வருவாங்க. நீங்கள் வந்து மார்க்கெட் வந்தாலே உங்களை வந்து பார்க்கலாம். எல்லா வாரமே வந்து மார்க்கெட்டில் ஏதாவது பேசினா முன்ன பின்ன கொடுப்பாங்க. இதுங்களும் வந்து மீடியம் சைஸ் கிடாரிங்க தான் பாருங்கள். எல்லாம் சிவாஜி ஹெச்எப்லேயும் வந்து ஒன்று இருக்குது. இங்கே லாஸ்ட்டில் இருக்க பாருங்கள், நல்லா இருக்குது கலரு. அதை கேட்ட பார்ப்போம், நல்லா இருக்கு கலர் வந்து. இது என்ன பிரீட்னா அது? இது இந்த இந்த இது இருக்கிறது
Red and white Shivaji H M.
red and white Shivaji H F. நல்லா வந்து மீடியம் சைஸு கிடாரி தான், நல்லா இருக்குது. Shivaji H F red and white நல்லா இருக்குது. சுழி சத்தத்தோடு வந்து இருக்குது. இதெல்லாம் எத்தனை மாதம் ஆகும் இதெல்லாம்? இது எ ஒரு வருஷ குட்டி தான்.
ஒரு வருஷத்துக்கு
இதெல்லாம் எவ்வளோ நான் போவோம் இந்த கிடாரியெல்லாம் எடுத்தோம்னா?
அது முப்பது ரூபா வரையிலும் போகணும்.
முப்பது ரூபாய் வரைக்கும். இப்போ இது சொல்லியிருக்கிறது நீங்கள் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
நான் நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்கிறேன்.
நாற்பத்தி ரெண்டு சொல்லி.
முப்பத்தஞ்சு ரூபா, முப்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா வரையிலும் போகும்.
ஆஹா, சரி சரி. ஸோ நாற்பது ரேஞ்ச் சொல்லியிருக்காங்க. ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு அந்த ரேஞ்சுக்கு வந்து முடியுன்றாங்க. நல்லா இருக்கு கிடாரி. எல்லாம் ஃபுல்லாக வந்துருக்குங்க. எல்லாம் வந்து கிடாரிங்க எல்லா வாரமே வரும். நீங்கள் வந்து வர்ற மாதிரி இருந்தால் மார்க்கெட்டுக்குள்ளே வந்து பார்க்கலாம். காரிமங்கலம் தருமபுரி மாவட்டம் தான். காரிமங்கலம் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட வந்தாலே பின்னாடி தான் அந்த சந்தை செவ்வாய்க்கிழமை நடக்கும். பஸ்ஸில் வந்தாலும் சரி, இல்லை எதில் வந்தாலும் சரி, வண்டியில் வந்தாலையும் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட வந்தாலே இந்த சந்தையை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம் தாராளமாக. இது வந்து பார்ட் டூ தான். பார்ட் ஒன்லேயே வந்து மேக்ஸிமம் வந்து நல்லா நல்ல கிடாரிங்கெல்லாம் வந்து ரேட்டுக்கெல்லாம் நம்ம வந்து கேட்டாச்சு. இது வந்து பார்ட் டூ. இங்கே வந்து ஒரு சூப்பர் கிடாரி வந்து இருக்குது பாருங்கள். வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு கலரு. ஏதோ வியாபாரம் நடந்துட்டு இருக்கு.
எல்லாம் கிடாரிங்க தான், பொட்டை கன்றுங்க தான். இது வந்து பார்ட் ஒன்ல வந்து இதுக்கு ரேட்டுக்கெல்லாம் கேட்டு இருப்போம். என்ன ரேட்டு போதும் கேட்டிங்களா, ஏழாயிரத்துலேருந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். ஏழாயிரத்துலேருந்து பன்னெண்டு பதிமூணாயிரம் வரைக்கும் வந்து போதுங்க. இந்த மாதிரி கிடாரிலாம் எடுத்து எடுத்தீங்களா வந்து வச்சிருக்காங்க பாருங்க. நல்லா வளர்ப்பு கிடாரிங்க தான். கேட்டு பார்ப்போம். இதெல்லாம் என்ன பிரீட்னா? இதெல்லாம்
அதெல்லாம் ஜெர்சூஸ்.
ஜெர்சேஷன். இதெல்லாம் எத்தனை மாதம் ஆகும்?
எல்லாம் ஒரு ஆறு மாதத்துக்கு
ஆறு மாதம். இப்போ இது பில்லெல்லாம் எடுத்துக்கணும் வாங்கிட்டு போனோம்னா எல்லாம் சாப்பிடும். இப்போ எல்லா ஊருக்கும் தாங்குமாண்ணா இந்த மாதிரியெல்லாம்?
எல்லாம் வெயிலுக்கு மழைக்கெல்லாம் தாங்குது.
எல்லா ஊர்லேயும் வளர்க்கலாம். சரி சரிண்ணா. மழைக்கு வெயிலுக்கு எல்லா ஊருக்கும் வந்து தாங்கக்கூடிய கிடாரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்களா. இது ஜோடி எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஜோடி பதினொன்று.
பதினொன்று. நீங்கள் மாட்டு வியாபாரிங்களா?
ஆ மாட்டு வேறு ஆ முப்பது வருஷம்.
நீங்கள் எத்தனை வருஷமா பண்ணுறீங்க இந்த வியாபாரம்? முப்பது வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள் பேர்?
இளங்கோ.
இல்லைங்கோ. எல்லா கிடாரியும் வாங்குறீங்களா? நான் அந்த மாதிரி வெள்ளை மா கிடாரிங்களா?
இது மாதிரி வாங்க, இது மாதிரி வாங்க, இது மாதிரி வாங்க, ஒன்னே கால் லட்சம் வரைக்கும் வாங்க.
இது சன மாடு எல்லாமே. ஸோ எல்லாமே வந்து வாங்குவாங்களா? இப்போ கடைசி அது வந்து எவ்வளோ வந்து கொடுக்குற மாதிரினா பத்து ரூபா வந்து கொடுத்துருங்க.
அவ்வளோதான், பத்து ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
அஞ்சு அஞ்சு ரேஞ்சில் ஜோடி வந்து பத்தாயிரம் வந்து கொடுத்துட்ற மாதிரி. எல்லா வாரமே கொண்டு வருவீங்களா?
ஒரே வாரலாம் வரும்.
சரி சரிண்ணா. நான் உங்கள் ஃபோன் நம்பர் தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஒம்பது நாற்பத்தி நாலு ஏழு ஒன்று ஆறு.
தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஒம்பது நாற்பத்தி நாலு ஏழு ஒன்று ஆறு.
நீங்கள் எந்த ஊர்?
குள்ளப்பட்டி.
ஆ சரி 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 சரிண்ணா. ஸோ வேணும் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரித்து நீங்கள் வந்து பார்க்கலாம் பார்க்கலாம். இல்லை சொன்னாலே வந்து வாங்கி தருவாங்க. ஜோடி வந்து ஃபைனலாக ஒரு பத்து எல்லா கிளைமேட்டுக்கும் தாங்கும் இந்த மாதிரி கிடாரிங்கெல்லாம். வைத்தியங்களாம் வந்து ரெண்டு இருக்குது. இந்த மாதிரி கிடாரி வந்து எடுக்கிறாங்கன்னா நீங்கள் வந்து எல்லா வெயில் அதிகமாக இருக்க ஊர் எல்லாமே வந்து தாங்கும் இந்த மாதிரி. ஸோ அதுவெல்லாம் நீங்கள் எடுத்தீங்களா நல்லா கூலிங்கான இருக்கிற இடத்துலலாம் ஓரளவுக்கு வளர்க்க முடியும். ரொம்ப வெயிலெல்லாம் வந்து தாங்காது. இதெல்லாம் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல, விசாரித்து பார்ப்போம். ஏ எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? ரெண்டும் ரெண்டும் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ரெண்டு இருபத்தி மூணு சொல்லுது.
இருபத்தி மூணு. இதெல்லாம் எத்தனை மாதம் ஆகும் கிடாரி?
இதெல்லாம் ரெண்டு மாதம், நான் ஆறு மாதம் குட்டிங்க.
ஆறு மாதம் குட்டிங்களா? ஆ ஸோ ஒரு ஆறு மாதம் கிடாரி, ஆறு மாதம் ஆயிருக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து பேசி வந்து எடுத்துக்கலாம், நம்ம ரேட்டு கட்டுப்படி வர மாதிரி. அவ்வளோதான். சந்தை வந்து முடிய போகிற டைமு தான்.
எல்லாம் ஜெர்சிங்க தான் இந்த சைடு வந்தீங்களாம். ஹெச்எப்புன்றது நிறைய வந்து ஃபஸ்ட்டு வீடியோஸ்லாம் பார்த்துருவோம் பார்ட் ஒனில். அதாவது பார்ட் டூ
பார்க்கலாம் இரு.
அதான் ஒரு அளவுக்கு வந்துருந்துச்சு இந்த வாரம் கிட்டாரிங்க. அதாவது சந்தை முடிய போகிற டைம்ன்றதுனால காலியாக இருக்குது மார்க்கெட்டு. காலையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க முடியல, அந்த அளவுக்கு கூட்டமாக இருந்துச்சு. நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் கிளம்ப போகிறோம். இதெல்லாம் எவ்வளோ சொல்கிறாரு தெரியல, கேட்டு பார்ப்போம். எவ்வளோ நான் சொல்லியிருக்கீங்க? இது
பதிமூன்றரை சொல்லுதுங்க.
பதிமூன்றரை இவ்வளோ சுழி சுத்தத்தோட வந்து இருக்குது. பதிமூன்றரை வந்து சொல்லியிருக்காங்க. மீடியம் சைஸ். இதெல்லாம் எத்தனை மாதம் ஆகும்ண்ணா? எத்தனை மாதம் ஆகும் இதெல்லாம்?
இது ஆறு மாதத்துக்கு கண்ணு.
ஆறு மாதம் கன்று தான். ஸோ ஆறு மாதம் கன்று சொல்லியிருக்காங்க. வேலை நம்ம பேசி வந்து எடுத்துக்கலாம். நாம் நம்ம ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி கேட்கலாம். இல்லை ஜெர்சி தான் ரெண்டும் வந்து ஜோடியாக வந்து இருக்குங்க. சண்டை சொல்லி சுழி சத்தத்தோட இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சொல்கிறாருன்னு தெரியல, சரிச்சு பாப்பா. எவ்வளோ சொன்னீங்க ரெண்டும் ஜோடி எவ்வளோ சொன்னீங்க?
இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு. ஸோ பன்னெண்டு பன்னெண்டு ரேஞ்சில் சொல்லியிருக்காங்க. ஜோடி வந்து இருபத்தி நாலாயிரம் சுழி சுத்தத்தோட வந்து இருக்குது சொல்கிறாங்க. விலை பேசி வாங்கணும். ஓகே, அவ்வளோதான். நம்ம வந்து கிளம்ப போகிறோம். அடுத்த வாரம் வந்து பார்ப்போம் இந்த மார்க்கெட்டு. Thank you for வாட்சிங். Bye friends.